வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சின்ன vlog பார்க்கலாம். லாஸ்ட் இயர் பொங்கல் செலிப்ரேஷன் தான். என் வீட்டில் இவன் பேர் ஜியான், எங்கள் வீட்டு நாய் தான். இவன் குட்டியாக இருக்கும்போது எடுத்த கிளிப் தான் இது. இப்போ ரொம்ப வளர்ந்துட்டான். இவன் இப்போ எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எண்டில் ஆட் பண்ணுறேன். இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெயிண்ட் கடைக்கு வந்திருக்கோம். இந்த கலர் வீட்டு வாலுக்கு அடித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாங்கள் என்ன பெயிண்ட் கலரெல்லாம் செலக்ட் பண்ணோம், என்ன பெயிண்டெல்லாம் அடித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். எனக்கு என்ன கலர் பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பியூர் ஒயிட்டு தான். ஃபுல்லாகவே ஒயிட் அடித்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் வந்து இந்த க்ரீன் எல்லோ அந்த மாதிரி போயிட்டோம். பொங்கலுக்கு முந்தின நாள் சர்ச் திருவிழாவுக்கு போயிருந்தோம். பொங்கல் காலையில் வந்து திடீர்னு பொங்கல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான். ஸோ இருந்ததை வச்சு ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு பொங்கல் போட்டோம். ஃபஸ்ட் டைம் ஒரு பொங்கல் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லாவே இருந்துச்சு. அப்புறம் ஃபேமிலியெல்லாம் வந்திருந்தாங்க. ஃபேமிலி எல்லோரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டோம். அந்த கிளிப்ஸ் எல்லாமே இனிமேல் தான் வருது. காலையில் என்ன டிஃபன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரோட்டா, சிக்கன், அப்புறம் மத்தியானத்துக்கு பிரியாணி, சிக்கன் எல்லாமே வந்து நாட்டுக்கோழி தான். ஸோ பொங்கல் வச்சு எல்லாருமே சாப்பிட்டு அதுக்கப்புறம் டிஃபனு, லஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் சாப்பாடு மூடு. பரோட்டா வீட்டிலே பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், காலையிலே எல்லாம் வந்து மாவெல்லாம் வந்து நல்லா விரவி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பரோட்டா ரெண்டு தோசைக்கல்லையாக போட்டு எடுத்து அதுக்கப்புறம் பரோட்டா வந்து நீங்கள் லாஸ்ட்டு ஃபைனல் அவுட்புட் கண்டிப்பாக பார்க்கணும். ஆக்சுவலாக ஃபேமிலியாக சேர்ந்து எல்லோரும் சேர்ந்து செய்து சாப்பிடும்போது ஆக்சுவலி அது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் தான், கடையிலேருந்து வாங்கி சாப்பிட்றத விட. எல்லாம் வீடியோ மட்டும்தான் எடுத்தேன். ஆனால் ஃபைனலாக நான் சாப்பிடும்போது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். பரோட்டாவை சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் மத்தியானம் நான் மறக்காமல் மறக்காமல் எடுத்து இதில் கிளிப் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள். இது மத்தியானத்துக்கு சிக்கன் ஃப்ரை தான். இது வந்து விறகு அடுப்புலேயே பண்ணிட்டோம் சிக்கன் ஃப்ரை. பிரியாணியும் வந்து விறகு அடுப்பில் தான் பண்ணது. அண்டாவோடு உங்களுக்கு காணிக்கிறேன்.
இவன் தான் ஜியான். ஜியான் எவ்வளோ வளர்ந்துட்டான்னு பாருங்கள். இவனுக்கு காற்றுன்னா பயம், ஏதாவது கீழே விழுந்துருமோ அப்படின்ட்டு. ஸோ நான் அவனை வேணும்னே பயம் காட்டுவேன்.
ஓடு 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 ஜியான் ஓடு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல.
Thanks for வாட்சிங்.
உட்காரு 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 நீ உட்காரு.